ரொம்ப ரொம்ப சிறப்பான நாலே வார்த்தை தான். ஆனால் அந்த நாலு வார்த்தையை உங்கள் எமோஷனோட உங்களுடைய ஃபீலிங்கோட நீங்கள் சொல்லும் பொழுது நமக்கு அது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரும். இதனாலேயே வந்து எல்லாத்தையும் நம்ம அடைய முடியும். இதுவும் நம்மளுடைய ரெட்டிகுலர் ஆர்ஏஎஸ் வந்து ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு வழி. அப்போ நம்ம நினைச்சது நடக்கும். அப்போ இந்த ho Oponopono நீங்கள் தினசரி இதை ப்ராக்டிஸ் பண்ணணும். So ancient practice of Ho'oponopono originated in Hawaii as reconciliation and forgiveness. Reconciliation அப்படிங்கிறது வந்து நல்லிணக்கம், ஒரு மனிதர்களின் நல்லிணக்கத்துக்காகவும் ஃபர்கிவ்னஸ் ஒரு மன்னிப்பு தன்மைக்காகவும் ப்ராக்டிஸ், அவங்க பண்ணக்கூடிய ஒரு practice. It uses four simple phrases repeated as a mantra. இந்த ஒரு நாலு வார்த்தைகள், சாதாரண வார்த்தைகளை கூட ஒரு மந்திரமா யூஸ் பண்றாங்க. அது என்ன வார்த்தைகள்னு பார்த்தீங்கன்னா, the four phrases: I am sorry, please forgive me, thank you, I love you. இந்த நாலே வார்த்தை தான். I am sorry, please forgive me, I thank you, I love you. இந்த நாலு மந்திரங்களை அவங்க யூஸ் பண்ணி நிறைய நல்லிணக்கத்தை வந்து உருவாக்கி இருக்கிறாங்க, ஃபர்கிவ்னஸை வந்து உருவாக்கி இருக்கிறாங்க, மனிதர்களுடைய நல்லுறவை வந்து மேம்படுத்தி இருக்கிறாங்க, ஃபினான்ஷியல் ஃப்ரீடமை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இந்த மந்திரங்களை நம்மளும் யூஸ் பண்ணணும். இது என்னெல்லாம் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, mental clearing, regular practice seem to quiet mental noise and stress loops. It create space for new neural patterns. நம்ம நியூரல் புதுமையான ஒரு பேட்டர்னை வந்து நம்ம மனசுல அந்த கோல் செட் பண்றோம் இல்லைங்களா, அதை அடையிறதுக்கு வழி ஏற்படுத்தி கொடுக்கும். மைண்டை வந்து க்ளீன் பண்ணி அந்த நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் வந்து நம்மளுக்குள்ளதை வந்து அழிச்சிரும். ஸோ இந்த ho Oponopono எப்படி அந்த குவாண்டம் ரெஸ்பான்சிபிலிட்டி அண்ட் ஹீலிங்கோடன்னு பார்த்தீங்கன்னா, I am சாரிங்கிறது வந்து acknowledge quantum connection to the situation. ரொம்ப டீப்பாக போக வேண்டாம் நம்ம உள்ளுக்குள்ள. I am சாரிங்கிறது வந்து அந்த இதில் போயிருக்கும். Please forgive me, release energetic patterns through quantum responsibility. அந்த குவாண்டம் ரெஸ்பான்சிபிலிட்டியை வந்து நம்ம அடையிறது. I love யூங்கிறது highest energy vibration transforms quantum reality. And thank you is a gratitude shifts quantum field to receptive healing state. So this is an ancient Hawaiian practice, works through the quantum principle that the observer affects reality through consciousness. இது வந்து ஹவாயின்ல வந்து இந்த குவாண்டம் கூட எப்படி கனெக்ட் பண்ணியிருக்கிறாங்க, நம்ம அது ப்ராக்டிக்கலாக இப்போ எப்படி பண்றதுன்னு பார்ப்போம். மணி இப்போ நம்ம எல்லாம் காலையில் எழுதுனீங்கல்ல, எடுத்துங்க.
காலையில் இன்னைக்கு கொடுத்த லிஸ்ட்ல பெரிய லிஸ்ட்.
நீங்க ஒரு எல்லா லிஸ்ட் எடுத்தீங்கல்ல, எல்லா லிஸ்ட் எடுத்து கொடுத்தீங்கல்ல, உங்களுக்கு இருக்கக்கூடிய என்ன பிரச்சனைன்ட்டு பெரிய லிஸ்ட் எல்லாம் கொடுத்தீங்க. கொடுத்தீங்களா? அந்த லிஸ்ட்ல என்ன இருந்துச்சு? மேக்சிமம்
பணம், ரெண்டாவது ரிலேஷன்ஷிப்.
ரிலேஷன்ஷிப். ஃபர்ஸ்ட் வந்து மணி. முதல்ல வந்து மணியை பத்தி தான் நம்ம பார்த்தோம். எல்லாருக்கும் தேவைப்படுறது money is an energy. Money is an energy. அது இருந்துச்சுன்னா நம்மளுக்கு என்ன வரும்? சக்தி வரும் கண்டிப்பா. ஏன்னா நம்ம பணம் இல்லாம இன்னைக்கு எதையுமே சாதிக்க முடியாது. சிலர் சொல்லுவாங்க பணத்தால எதையுமே வாங்க இருக்குது, உண்மைன்ட்டு இல்லை. பணத்தாலேயே நம்ம இன்பத்தை அடைய முடியாது, நம்ம உண்மையான சந்தோஷத்தை அடைய முடியாது. ஆனா செவன்டி ஃபைவ் பர்சன்ட் பிரச்சனைகளை வந்து நம்ம தீர்ப்பதற்கு பணம் ஒரு முக்கிய கருவியாக செயல்படுகிறது. அதனால
ஒரு பாட்டு பாடுங்களேன். எட்டனா இருந்தா
எட்டனா இருந்தா எட்டோரும் கேட்கும்.
என் பாட்டை கேட்கும்.
அருமையான பாட்டு. அந்த பணத்தோட மதிப்பு நிறைய பாட்டுகள் இருக்குது, நம்ம சொல்லிட்டு போகலாம், சரிங்களா? ஸோ இப்போ இந்த மணியை வந்து நம்ம ஒப்பனை போன மூலமாக எப்படி நம்ம ப்ராக்டிஸ் பண்றதுன்னு பார்த்துருவோம். இதுக்கும் நீங்க ஏன் நான் அடிக்கடி நேரா உட்கார சொல்றேன் அப்படின்னா, நம்ம ஸ்பைனல் கார்டுக்கும் நம்மளுடைய அந்த உறுப்புகளுக்கும் மனதுக்கும் மிகப்பெரிய சம்பந்தம் இருக்குது. நீங்க எப்போ போனாலும் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு உங்க அலைன்மெண்ட்டை பார்த்துக்குங்க, செக் பண்ணிக்கோங்க. எப்போ வந்து குமிஞ்சு நம்ம உட்கார்றோமோ அப்போ வந்து நம்மளுடைய அந்த எலக்ட்ரிக்கல் லாங்குவேஜ், அதாவது நம்ம என்ன சொல்றோம்னா நம்மளுடைய மெட்டபாலிசம் சிக்னல்ஸ், எலக்ட்ரிக்கல் சிக்னல்ஸ் வந்து நம்ம உறுப்புகளுக்கு போய் சேராது. முதுகெலும்பை நேராக வைக்கும் பொழுதுதான் நம்மளுடைய சிக்னல்ஸ் கரெக்டாக அந்த ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் நேராக போகும். ஸோ நம்மளுடைய போஸ்டர் நல்லா இருக்கும். போஸ்டருங்கிறது என்ன? நேராக நிற்கிறாங்க, அட்டென்ஷன். ஸ்கூல்ல பார்த்துருப்பீங்கல்ல, என்எஸ்எஸ் பண்ணியிருப்பீங்க, எங்கெல்லாம் மார்ச் பாஸ்ட் பண்ணியிருப்பாங்க. முதல்ல நிற்க வைக்கிறது தான் ஃபர்ஸ்ட் ஆசனம். இந்த தாடாசனம் அப்படிங்கிறது அட்டென்ஷன். அதுல வந்து நிக்கிறதே வந்து ஒரு ஆசனம். கரெக்டா நிற்கும் போது நம்மளுடைய உறுப்புகள் வந்து ஒரு இடத்துல இருக்கும். அதாவது என்னென்ன வேலை செய்யணுமோ அதை கரெக்டா செய்யணும். அதனால keep your spine always straight. இது இயற்கையோட விதி தான். நம்ம உட்காரும் போது நம்மளை அறியாமையே கொஞ்சம் சாஞ்சிருவோம். அந்த ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை அப்படி ஒரு நீங்களே நம்ம நம்மளை நாமே சரி பண்ணிக்கலாம். நேராக உட்காந்துக்குங்க. Close your eyes, கண்களை மூடி இந்த ho Oponopono மணிக்காக நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுவோம். My dear மணி, நீங்களும் கூடவே சொல்லலாம். My dear money, I am sorry, please forgive me, I thank you, I love you. My dear money, I am sorry, please forgive me, I thank you, I love you. My dear money, நீ எனக்கு எவ்வளவோ விதத்தில் உதவி இருக்கிறாய். உனது அருமை தெரியாமல் நான் உன்னை தவறான வழியிலும் செலவு செய்திருக்கலாம். உனக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்காமலும் இருந்திருக்கலாம்.
அதற்கெல்லாம் I am so sorry, please forgive me. நான் என்ன தவறு செய்திருந்தாலும் please forgive me. I thank you. நீ எனக்கு இந்த சமூகத்தில், இந்த சமுதாயத்தில் கொடுக்க வேண்டிய மரியாதையை பெற்று தந்திருக்கிறாய். உன்னால் நான் எவ்வளவோ விஷயங்களையும் சாதித்திருக்கிறேன். நீ என்னுடன் இருக்கும் பொழுது நான் மிகப்பெரிய சக்தியை உணர்கிறேன். You are my energy, you are my energy. So I am thank you so much. I thank you so much. I thank you so much. I love you. நான் உன்னை விரும்புகிறேன். நான் உன்னை காதலிக்கிறேன். நான் உன்னை ஆராதரிக்கிறேன். I love you so much my dear money. I am sorry, please forgive me. I thank you. I love you. I love you. I love you. Open gently. ஜென்டிலாக நீங்கள் உங்கள் கண்களை ஓப்பன் பண்ணீங்க. ஸோ இப்போ இந்த ஃபீலிங்கோட நீங்கள் இந்த மணி ஓப்பன் ஓப்பன் பண்ணும்போது எப்படி ஃபீல் பண்ணீங்க? இந்த நம்ம இன்டர்னல்லாக உள்ளிருந்து நம்ம அதை சொல்லும் பொழுது உங்களுடைய அந்த ஃபீலிங், அந்த இன்டென்சிட்டின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது வந்து கண்டிப்பாக குறையும். உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஃபீலிங் வந்து உங்களுக்கு அளவிட முடியாமல் பணம் வந்து சேர்வதற்கு அந்த பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு பல வகையில் வந்து ஹெல்ப் பண்ணும். இந்த பயிற்சிகளை நம்ம செய்யும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த வழிகள், பிளாக்கேஜ்னு சொல்லுவோம், நெகட்டிவ் பிளாக்கேஜ், நம்ம நமக்கு கிடைக்கக்கூடிய சில விஷயங்களை ஆகட்டும், நம்மளுக்கு வர வேண்டிய வெற்றிகளையும் தடுப்பது எதுன்னா நம்மளுக்கு பிளாக்கேஜ் இருக்கும். நெகட்டிவ் பிளாக்கேஜ் வந்து அங்கங்கே நம்ம வச்சிருப்போம். அந்த பிளாக்கேஜ் எல்லாம் வந்து ஓப்பன் பண்ணி நம்ம வெற்றி அடைவதற்கும் நம்ம வேண்டியது கிடைப்பதற்கும் இந்த பிரேயர் வந்து நம்மளுக்கு உதவி செய்யும்.